செல்வராஜ் ஒரு IAS அதிகாரி. ரிட்டையர்ட் ஆனதும் தன்னுடைய மகன் பெங்களூர்ல வாங்கியிருந்த டீலக்ஸ் பிளாட்ல குடியேறினாரு. அது சுமார் 2000 குடியிருப்புகள் உள்ள மிகப்பெரிய ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ். அதிகார தோரணையில மிதந்து பழக்கப்பட்ட அவருக்கு இந்த ஓய்வான வாழ்க்கை ரொம்ப சலிப்பையும் வெறுப்பையும் கொடுத்துச்சு. செட்டில் ஆகி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் கீழ்த்தளத்துல இருந்த பூங்காவுல உள்ள ஒரு பெஞ்சில உட்கார்ந்தாரு. செல்வராஜ யாருமே கண்டுக்கிடல. பெஞ்சில ஒரு முதியவர் உட்கார்ந்திருந்தாரு. பெரியவர் இவரை பார்த்து, நீங்க புதுசா குடி வந்திருக்கீங்களான்னு கேட்டாரு. அவ்வளவுதான், செல்வராஜ் மட திறந்த வெள்ளம் மாதிரி தன்னுடைய சுய புராணத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. தான் தன்னுடைய 25வது வயசுல IAS தேர்வுல தேர்னது, 35 வருஷமா IAS அதிகாரியா பல அரசு துறைகள்ல பணியாற்றியது, தான் பெற்ற விருதுகள், சாதனைகள், தன்னுடைய பிள்ளைகளோட பெருமைகள், இப்படி ஒண்ணு விடாம கடகடன்னு கர்வத்தோட சொன்னாரு. பெரியவர் வியந்து பாராட்டுவார்னு செல்வராஜ் நினைச்சாரு. ஆனா பெரியவரோ அமைதியா இருந்தாரு. அப்புறம் செல்வராஜ் அங்க உட்கார்ந்திருந்த ஒவ்வொருவரையும் சுட்டிக்காட்டி அவங்க யாருன்னு பெரியவர்கிட்ட கேட்டாரு. பெரியவர் ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அவர் பிரின்சிபாலா இருந்து ரிட்டையர்ட் ஆனவரு. இங்க உள்ள பிள்ளைங்களுக்கு தமிழ் சரியா வாசிக்க எழுத தெரியலன்னு பிரத்யேகமா ஒரு தமிழ் ஸ்கூல் நடத்துறாரு. அவரை இங்க எல்லாரும் தமிழ் தாத்தான்னு கூப்பிடுவாங்க. அங்க உட்கார்ந்திருக்கிறவரு வாசுதேவன் நாயர், இஸ்ரோ விஞ்ஞானியா பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. அவர் Sridhara Menon, South Central Railway manager, இப்போ ரிட்டையர்டு. அங்க உட்கார்ந்திருக்காரு அவர் உத்தம் சிங், இந்திய ராணுவத்துல மேஜர் ஜெனரலா பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. பரம்வீர் சக்ரா விருது பெற்றவரு. இவங்கெல்லாம் பொதுவான விஷயங்களை பற்றி தான் பேசுவாங்க, தங்களுடைய கடந்த கால பெருமைகளை பற்றி பேச மாட்டாங்கன்னு சொன்னாரு. செல்வராஜ் அவர்கிட்ட உங்களை பத்தி ஒன்னும் சொல்லலையேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த முதியவர், நான் 2 தடவை பாராளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கேன், திருமணம் செய்யலன்னு ஆரவாரம் இல்லாம சொன்னாரு. ஆடி போயிட்டாரு செல்வராஜ். உன் வாய் அல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும் அப்படின்னு வேதத்திலையும் வாசிக்கிறோம். பெருமை பாராட்டாம தாழ்மையோட இருப்போம்.